நாம் பார்த்தாலும் பார்த்தேண்டி மதராசு பட்டணத்தே, பத்து கண்ணு போதாதம்மா பட்டி காட்டம்மா. தெருவெங்கும் பிராந்து கடை திறந்திருக்காங்க, தினந்தோறும் கண்காட்சி நடத்திக்கிறாங்க. பாதி காட்டி ரெக்காட்டான்ஸ் அடிக்கிறாங்கம்மா, அங்கே பணம் இருந்தா கோட்டைய கூட வாங்கிக்கிறாங்கம்மா. அம்மம்மா அம்மம்மா ஆமம்மா. நான் பார்த்தாலும் பார்த்தேண்டி மதராசு பட்டணத்தே, பத்து கண்ணு போதாதம்மா பட்டி காட்டம்மா. நான் ஒரு நாள் சாவாயின்னு ஒரு ஹோட்டலுக்கு போனேன். ஹோட்டலுக்கு பேரே சாவாயின்னு வச்சிருக்கானே, எப்படி இருக்குமோன்னு நினைச்சேன். உள்ளே போய் பார்த்தா ஆம்பளையும் பொம்பளையும் கால் மாறி தலை மாறி ஆடுறாங்க. அது dance, you and I dance. மயக்கமா இருக்குதே அணைக்கவோ எடுக்கவோ. நாம் பார்த்தாலும் பார்த்தேண்டி மதராசு பட்டணத்தே, பத்து கண்ணு போதாதம்மா பட்டி காட்டம்மா. கூவத்திலே காசை அள்ளி போட்டிருக்காங்க, கூட ஒரு முதலையையும் விட்டிருக்காங்க. துண்டு போட்ட மனுஷங்க எல்லாம் சுத்திக்கிறாங்கம்மா, இந்த நாட்டை கூட துண்டு போட எண்ணிக்கிறாங்கம்மா. நான் பார்த்தாலும் பார்த்தேண்டி மதராசு பட்டணத்தே, பத்து கண்ணு போதாதம்மா பட்டி காட்டம்மா. நான் ஒரு பெரிய விருந்துக்கு போனேன். அங்கே ஒரு பொண்ணு வந்தா, பக்கத்துல போனதுக்கு அப்புறம்தான் பொண்ணுன்னு தெரிஞ்சது. அவ நடந்தா என்ன நட, வாத்து நட. அவளுக்கு உதடே இல்ல போல இருக்கு, கையிலேயே உதட்ட வச்சிருந்தா. புருவமும் இல்ல போல இருக்கு, அதையும் கையிலேயே வச்சிருந்தா. ஆறடி கூந்தல், அரையடிதான் ஒரிஜினல். அவ்வளவு அலங்காரத்தையும் பார்த்தேன். அதை பார்த்தது அவளோட ஆடணும் பாடணும் என்னென்னவோ பண்ணணும் போல சபலம் தோணிச்சு.
One and two and three and.
லாரம் பம் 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 பரம் பம் பம் லம் பம் பரம் பம் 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 பம்.